இக்ரா மா யலி ثم اكتبه ثم اكتبه مع كتابة الأرقام الواردة فيه بالحروف. Read what follows ثم and then write it with writing the numbers mentioned by with words. இப்போ நம்பராக இருந்தால் நம்ம எல்லாமே வேர்டாக மாற்றணும். அதான் இங்கே கேள்வி. في الشهر twenty nine أو thirty يوما. சூப்பராக கொடுத்துருக்காங்க உஸ்தாத். இப்போ யோமன் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். யோமன் வந்து யோமுன்னு, யோமன் வந்து மேஸ்குலின் முசக்கர். அப்போது நம்பர் என்ன சொல்லணும்? இந்த இருபத்தொம்போது இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிடணும். மேலே சார்ட்டில் திசத்துன் வைஷ்ரூன யோமன் அவு சலாசூன யோமன், அவ்வளோதான். இந்த month there are twenty nine or thirty days. இப்போ எப்படி அனலைஸ் பண்ணுறது? ஃபிஷ் ஷாரி ஜார் மஜ்ரூர் ஷுபி ஹபர் முகத்தம். உங்கள் முப்ததா எங்கே? முஃஅக்கர். திஸ்அத்துன் வ இஷ்ரூன யௌமன், அதில் திஸ்அத்துன் முப்ததா, வ இஷ்ரூன் மஅதூஃபுன் அலா திஸ்ஆ, யௌமன் தமீஸ், ஹவு அவு வந்து ஹர்ஃபு அத்தஃப். ஓகே, சலாசூன சலாசூன what is that? முப்ததா முஅக்கர். ஒருவேளை இருபத்தொம்போது அவ்வளோ எடுத்துருங்க. ஃபிஷாரி சலாசுன யோமன் வச்சுக்கோங்க. அப்போ சலாசுன என்னது? முப்ததா முஅக்கர். இந்த month there are twenty thirty days. இப்போ இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? இந்த month there are twenty nine or thirty days. So ஃபிஷாரி jar மஜ்ரூர் சுல்மா கபர் முகத்தம். இப்போ முப்ததா முஅக்கர், முப்ததா கண்டுபிடிக்கணும். முப்ததா எது இங்கே? டுவெண்ட்டி நைன் டேஸ் அல்லது தேர்ட்டி டேஸ். இதான் வந்து முப்ததா பார்ட்டு. அப்போ எப்படியா சொல்லணும்? மேலே டுவெண்ட்டி நைன் அதுக்கு மேலேயே இருக்குது. திஸ்அத்துன் வ இஷ்ரூன யௌமன் அவு சலாசுன யௌமன். இப்போ திஸ்அத்துன் மர்ஃபூல இருக்குது, கரெக்ட். அதான் அவங்களுடைய முப்ததா முஅக்கர். வ ஹர்ஃபு அத்தஃப் இஷ்ரூன மஅதூஃபுன் அலா திஸ்அத்துன், ஏன்னா ரெண்டு முப்ததா சொல்ல முடியாது இல்லையா? யௌமன் தமீஸ், அவு அவுனா ஹர்ஃபு அத்தஃப், ஆர்டிகல் ஆஃப் கன்ஜெக்ஷன். சலாசூன மஅதூஃபுன் அலா திஸ்அத்துன், நீங்கள் இருபத்தொம்போது அவுல எடுத்துட்டேன்னா சலாசூன அதான் வந்து முப்ததா முஅக்கரா மாறிடும். யௌமன் தமீஸ். في هذه الحفلة خمسة وعشرون راكبا. خمسة وعشرون மேலேயே அந்த இருபத்தஞ்சு இருக்கு. அப்போ خمسة وعشرون راكبا. In this bus there are twenty-five passengers. எல்லாமே யார் அப்போ? மேல் பேசஞ்சர்ஸ். இதே ஃபீமேல் வந்தால் في هذه الحافلة خمس துன் சொல்றது خمس وعشرون راكبة அப்படி மாறிடும். இந்த பின்னாடி மாதூத் வந்து ராக்கிபத்தன்னால முன்னாடி நம்பர் வந்து ஹம்சுன் அவன் தான் அங்கே போயிடும்.
இது பாருங்க, நம்பர் மூணு பாருங்க, வெரி இம்பார்ட்டன்ட். ஜா அல் யௌம, யாரும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உடனே ஃபெயில் வந்தால் ஃபாயில்னு நினச்சிடக்கூடாது. அல் யௌம இது என்னது இங்கே ஜர்ஃப், that should be taken, should be given ஃபதா தான். ஓகே, நோ அதர். பின்னாடி ஜா பின்னாடி வந்தோடனே நீங்கள் என்ன செஞ்சக்கூடாது, அதான் ஃபாயில்னு தமா போட்டுக்கூடாது. அப்படி தமா போட்டீங்கன்னா என்ன ஆயிரும், த டே கேம்னு வந்துடும். ஒரு நாள் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே அப்படி இல்லை. ஜா அல் யோம இங்கே என்ன இருக்குது? டுவெண்ட்டி டூ இஸ்னானி வைஷரூன துவாலிபன் ஜதீதன், twenty two new students came today. கேட்பாங்கல்ல sir இன்றைக்கி எத்தனை பேர் வந்தாங்க பர்சன்டேஜ், நீங்கள் இருபத்தி ரெண்டு பேர் வந்தாங்க. அப்போ ஜா ஃபேலுன் மாதியும் அல் யோம ஜர்ஃப் இஸ்னானி ஃபாயிலுன் வ இஷ்ரூன மஅதூஃபுன் அலா இஸ்னான் طالبان طالبا is تمييز جديدا نعت right. எல்லாம் எழுதிக்கோங்க. ஜா ஃபேலுன் اليوم الظرف اثنان اثنان ليس هو فاعل وأفتب عشرون معطوف على اثنان طالبا ظرف I mean طالبا تمييز جديدا is نعت. Four في هذا الكتاب في هذا الكتاب யாரும் என்ன சொல்லக்கூடாது, ஃபி ஹாதா போட்டு அல் கிதாபுன்னு சொல்கிறார், தப்பு. ஏன்னா ஃபீயோட எஃபெக்ட் ஹாதாக்கு மேலே மட்டும்தான் இருக்குது. ஆனால் அல் கிதாபி என்னது? பதல். அப்போ பதல் has to follow the முப்தல் மின்ஹு. So ஃபி ஹாதல் கிதாபி, in this book twenty one lessons. How do I say Arabic? வாஹிதுன் வ இஷ்ரூன தர்சன். ஸோ வாஹிதுன்னு போடக்கூடாது, ஏன்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ மட்டும் லெவன் டுவெல் மாதிரி எல்லாமே மேட்ச் ஆகணும், எல்லாமே மேஸ்குலின். டுவெண்ட்டி த்ரீல இருந்தால் மாதுத் மேஸ்குலின் இருந்தால் நம்பர் வந்து ஃபெமினின், மாதுத் ஃபெமினின் இருந்தால் நம்பர் வந்து masculine. So twenty one twenty twenty two எல்லாமே மேட்ச் ஆகணும். ரவுந்தானா ரவுந்தா, ரவுந்தா இல்லாட்டி மேஸ்குலினா masculine. Okay, in this book there are twenty one lessons. இந்த புத்தகத்தில் மொத்தம் இருபத்தொரு பாடங்கள் உள்ளன. அப்போ இருபத்தி ஒன்று தான் உங்களுக்கு என்னது அரபியில் பொறுத்த வரைக்கும். ஃபி ஹாதல் கிதாபி அதெல்லாம் கபர் முக்கத்தமாக போயிடுச்சு. இருபத்தொன்னில் வந்து வாஹிதுன் that is your முத்த முஅக்கர் வா இஷ்ரூன மஅதூஃபுன் அலா வாஹித் தர்ஸின் தமீஸ். நம்பர் அஞ்சு, ஹாதல் மல்அபு தூலுஹு மித்ரன் இருக்கு. அப்போ சமானியத்தும் வ இஷ்ரூன மித்ரன். This ground its length is twenty eight meters. வ அர்துஹு, தூள்னா தபீல் இருக்குல்ல, டால் சொல்லுவாங்க இல்லையா, அப்போ தூள்னா height. Its height is twenty twenty eight meters. வ அர்துஹு and its width Twenty four metre مترا أربعة وعشرون مترا. அப்போ இதில் முப்ததா கபர் கண்டுபிடிச்சுன்னா பாருங்க. ஹாதல் மலபு, ஹாதா முப்ததா, அல் மலபு is your பதில். Keep them aside, கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. ஏன்னா தூலுஹு ثمانية وعشرون مترا وعرضه أربعة وعشرون مترا. That is a complete sentence. Its height is twenty-eight meter and its width is twenty-four meter. இதுவே வந்து ஒரு complete sentence. Now let us take this sentence as uh, to be considered as a the whole jumla ismiya becomes khabar for hadal malabu. This playground, its height is twenty-eight meters and its width is twenty-four meters. அப்போ طوله ثمانية وعشرون مترا وعرضه أربعة وعشرون مترا. The whole jumla ismiya coming as khabar for هذا الملعب. Okay, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே துத்து பாஸ் அப்படிங்க சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. ஒன்று ஒன்றா கவனிக்கிறேன். அது அப்படி நம்ம படிச்சதெல்லாம் நம்மளுக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. நெக்ஸ்ட், كم كيلومترا. كم كيلومتر, how many kilometers? المسافة, the distance, بين المدينة والمطار, the distance between the school, I mean the uh, distance between the city and the airport. The ஏர்போர்ட்டுக்கும் அந்த ஊருக்கும் உள்ள மசாஃபத்து distance. How many kilometers the distance between the city and the airport? உனக்கு கேட்போம்ல, இங்கே இது ஒரு தூரம் சொல்லுங்க. المسافة بينهما, the distance between them. என்ன சொல்லணும்? கிலோமீட்டர் வந்து இப்போ மாதூத் மேஸ்குலின். அப்போ நம்பர் ثلاثة وعشرون كيلومترا. The distance between them is twenty-three kilometers. المسافة is مبتدأ، بين is ظرف مع مضاف إليه، ثلاثة that is مبتدأ مؤخر، وعشرون معطوف على ثلاثة، كيلومتر is your تمييز. நம்பர் ஏழு، هذا الدفتر, this notebook, طوله سبعة وعشرون سنتيمترا. سبعة, அந்த سبعة ரவுண்ட் கட்டாயமாக இருக்கும். ஏன்னா லெவன் டு டுவெண்ட்டி நீங்கள் எல்லாமே ஃபதா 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 பார்த்தீங்க. அதனால் இங்கேயும் எதுவும் போடக்கூடாது. இது எல்லாமே தன்வீனில் தான் இருக்குது. ஓகே, هذا الدفتر طوله سبعة وعشرون سنتيمترا. This notebook, its height is twenty eight centimeters. So இங்கேயும் அதே தான். هذا الدفتر தூக்கி தனியாக வச்சிருங்க. That is مبتدا part. طوله سبعة وعشرون سنتيمتر, the whole jumla coming as a خبر. طول مبتدا وهو مضاف هو مضاف إليه، سبعة خبر، وعشرون معطوف على سبعة، سنتيمتر is تمييز.
நெக்ஸ்ட் ரொம்ப அருமையாக வந்துட்டு ஃபாஸ்ட் சொல்லி கொடுத்து நம்பர்ஸ்லாம் பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. இப்போல்லாம் எவ்வளோ மாஷா அல்லாஹ் துத்து ஃபாஸ்ட்டாக பியூட்டிஃபுல்லாக சொல்லி கொடுத்துருக்காங்க. மாஷா அல்லாஹ். இந்த மாதிரி யோசிக்க கூட நம்மளால் முடியாது. அந்தளவுக்கு துத்து ஃபாஸ்ட்டாக அந்த மெத்தடாலஜி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒன் கான்செப்ட் ஒன் டைம். இப்போ கூட அவர் நினச்சிருந்தா இங்கேயே வந்து ஃபெமினின் ஃபார்ம் கொண்டு இருக்கலாம். ஆனால் அதை கரெக்டாக நம்ம படிக்கணும், மனசில் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு மேஸ்குலின் ஃபார்ம் மட்டும் கொண்டு வந்துட்டாரு. இப்போ மாதுல ஃபெமினின் கொண்டே வரல, அடுத்த லெசன் வரும். அதுதான் that's the beauty of doctor ஃபாசாப். Allah நபர் நபர் அல்லாஹ் மக்பரஹு, May Allah enlighten his graveyard. Amen. Next, தஅம்மல் மா யலி. Observe what follows. முபக்கிரன் முத்தஅখিரன், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. முபக்கிரன்னா ஏர்லியர், முத்தஅখিரன்னா late. Okay, and this is called hal, halun, ha alif lam, hal. கைஃபல் hal கேட்குறோம்ல, அந்த ஹால். ஹால்னா ஸ்டேட், கண்டிஷன், ஸ்டேட். ذهبت إلى المدرسة اليوم مبكرا ورجعت إلى البيت متأخرا. I went to the school today earlier and I returned to the house late. مبكرا dash, متأخرا dash. ஏன் மன்சூப்ல இருக்கு? அப்கோர்ஸ் உங்களுடைய வேர்பும் அங்கே இது கிடையாது, இது கிடையாது, டிரான்சிட்டிவ் வேர்ப் கிடையாது. ஜாப இது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். அப்போ இல் வந்துச்சு, அது வந்துச்சு, ஜார் மஜ்ரூர் வந்துச்சு, அல் யோம ஜர்ஃபும் வந்துச்சு. அப்போ முபக்கிரன் why it is மன்சூப்? Because it is hal. In what state he returned to the school? He returned to the school, or I returned, or I went to the school. I went to the school in the what state? In the earlier. எவ்வளோ எந்த மாதிரி நேரத்தில், எந்த மாதிரி கண்டிஷனில் நான் போனேன், எந்த மாதிரி சூழ்நிலையில் போனேன்னா நான் சீக்கிரமாக போயிட்டேன். ورجعت إلى البيت متأخرا and I returned to home. In what state I returned to home? I late, ரொம்ப லேட்டாக போனேன். அப்போ இது என்ன குறிக்குதுன்னா, இது ஹாலுன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பாருங்க, இதே அந்த ஹால் வந்து ஃபெமினாக பேசும்போது பாருங்க, ஜஹபத் லைலா லில் ஜாமியத்தி முத்தஅখিரத்தன் பாருங்க, முத்தஅখিரத்தன். For masculine, if I talk about masculine, அப்போ முத்தஅখিரன், ஃபெமினின்னா முத்தஅখিரத்தன். Laila went to the university late. அப்போ முத்தஅখিரத்தன். Why? Because Laila. Number three பாருங்க, ذهبت الطبيبة اليوم, the lady doctor, ذهبت, she went, the lady doctor went today إلى المستشفى, to the hospital, مبكرة. So that hal has to be matched with the The subject whom you are talking about. அதான் மெயின். இப்போ ஜஹப ஆமிதுன்னு சொன்னால் முபக்கிரன், ஜஹபத் ஃபாத்திமத்துன்னு சொன்னால் முபக்கிரத்தன், ஜஹப முஹம்மதுன்னு சொன்னால் முத்தாஹிரன், ஜஹபத் ஃபாத்திமத்துன்னு சொன்னால் முத்தாஹிரத்தன். So the hall has to match with the subject that we are, whom we are talking about. Okay, next part. Number nine, which is the last uh, tamrin of this particular lesson, lesson number ten. Kowin, form. மாத்துங்க. ஜுமலன் முஸ்தஅ ஜுமலன் ஜுமலன்னா sentences, form the sentences. முஸ்தஅமிலன் using الكلمات الكلمات الآتية using the following words. So கீழ்கண்ட வேர்டில் வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணணும். இப்போ தாய்மன் இருக்கு, தாய்மன்னா ஆல்வேஸ். அப்போ என்ன சொல்லணும்? எதுஹபு அபி இல சூக்கி, my father goes to the market. بعد صلاة الفجر, after the Fajr prayer. தாயிமன் எப்பவுமே வந்து ஃபஜருக்கு அப்புறம் போவார். அஹ்யானன் அது சம்டைம்ஸ் போவார். அதே சென்டென்ஸ் நீங்கள் பயன்படுத்துங்க. இது அபு அபி சூக்கி بعد صلاة الفجر أحيانا, sometimes he goes to the market after the salah. متأخرا متأخر means late. ذهبت إلى البيت أو you can say رجعت, I returned إلى البيت متأخرا, I returned to home late. Next, مرة أخرى. مرة أخرى once again. இது பாடத்தில் முன்னாடி படிச்சிருக்கீங்களா? இந்த மர்ரத்துன் உஹ்ரா ஆமாம், அவர் இன்னொரு தடவை ஆஃபீஸ் போவாங்க சொல்லி கேட்டாப்புல. ஹாமித் மூசா வந்து ஜக்கரியா வந்து கேட்டாங்க, அப்பா வந்து இன்னொரு தடவை ஃபேக்ட்ரிக்கு போவாங்களா, காலையில் போகிறாங்க, ஜோருக்கு அப்புறம் போவாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதே பாடத்தில் ஃபஸ்ட் பேஜில் லாஸ்ட் லைனில் கேட்டிருக்காங்க. يذهب إلى المصنع مرة أخرى بعد الظهر, does he go to the factory once again after Dhuhr? அப்போ அந்த மர்ரத்தன் உஹ்ரானா ஒன்ஸ் அகெயின். மர்ரத்தன் வந்து ஃபெமினின், அதனால தான் உஹ்ரா வந்திருக்கு. இன்னொரு இதுக்கு ஆஹரு இருக்குது, ஆஹரு for masculine, உஹ்ரா for feminine. I repeat, மர்ரத்தன் is மன்னூத், உஹ்ரா is not. மர்ரத்தன் is மன்னூத், அது ஃபெமினின், உஹ்ரா வந்து ஃபெமினின். இதே வந்து மக்கான்னு வச்சுக்கோங்க, மர்ரத்து வந்து உஹ்ரா ஒன்ஸ் அகைன். அல் மக்கானு அப்படின்னா அல் மக்கானு அல் ஆஹரு, the other place.
மக்கானு அல் ஆஹரு the other place. உஹ்ரா சொல்கிறது யூஸ் பண்ணுவோம். ஃபெமின் ஃபார்ம் முன்னாடி ஃபெமின் வந்துச்சுன்னா அப்போ உஹ்ரா வந்து யூஸ் பண்ணுவோம். அது நம்ம படிப்போம். ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு லெசன் இருக்குது டாக்டர் ஃபாசா வச்சுருக்காங்க. அல் ஆஹர் எப்படி பயன்படுத்தணும், அல் உஹ்ரா எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு தனி லெசனே இருக்குது. இதே மாதிரி தமிழில் வரும், பின்னாடி வந்துடும் விஷயம். And finally we have come to the Al-Kalimatu al-Jadidatu part, the new vocabs of this lesson. Daiman, always, Ahyanan, sometimes, Marratun ukhra, once again, Maktabun, office. So முன்னாடிலாம் மக்தபுன்னா ரைட்டிங் டேபிள் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ மக்தபுன்னா it has got another meaning, that is office. Amilun, work, worker, labor. The plural is ummalun, workers, laborers, employees. Tulun, tulun means height. Ardun, ardun means width. The height எவ்வளோ, அதோட width எவ்வளோ. மசாஃபத்துன், distance, தொலைவு, தூரம் தமிழில். கிலோமீட்டருன், கிலோமீட்டராத்துன், கிலோமீட்டர். சென்டிமீட்டருன், சென்டிமீட்டராத், சென்டிமீட்டர், சென்டிமீட்டர்ஸ். மித்ருன் மீட்டர், அம்தாருன் மீட்டர்ஸ். ஸோ இதெல்லாம் பயன்படுத்துறது எல்லாமே துக்தூர் ஃபாஸ்ட்டாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நியூ இங்கிலீஷ் பேஸ்டு இல்லை இப்படி டேரக்ட்லி டிரான்ஸ்லேட்டடு வெக்கபிள் இல்லை. கிலோமீட்டருக்கு எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு யோசிப்போம் அரபியில். இங்கே இந்த பாடத்து மூலமாக தெரிய வந்துச்சு. கிலோமீட்டருன் அது கிலோமீட்டராத், சென்டிமீட்டருன் சென்டிமீட்டராத், மித்ருன் அம்தாருன், மித்ராத் கிடையாது, அம்தார் மீட்டர்ஸ். அமீல வந்துருச்சு உங்களுக்கு ஐஏ குரூப். அப்போ அமீல எழுதிக்கோங்க, ஐஏ குரூப், ஐ ஒரு டேஷ் ஒரு ஏ. அப்போ அமீல யஅமலு. நெக்ஸ்ட் ஃபஅல யஃப்அலு ஏஏ குரூப். ரகீப ஃபஅல யஃப்அலு ஏஏ குரூப். ரகீப யர்கபு ஐஏ குரூப், ஐஏ. அப்போ ரகீப கஸ்ரா, முதாரல யர்கபு ஃபதஹா. ரகஅ யர்கஉ to bow down, ரகஅ யர்கஉ to bow down, again ஃபதஹா A group. Next சஜத யஸ்ஜுது, சஜத யஸ்ஜுது, remember A U group, A U, சஜத யஸ்ஜுது. And finally I say சஜத யஸ்ஜுது, தஸ்ஜுது, தஸ்ஜுது, அஸ்ஜுது, நஸ்ஜுது. இந்த அஞ்சு வந்து டக்குன்னு ரைம்ஸ் வந்துடணும். Once you have formed sajada yasjudu, yasjudu, tasjudu, tasjudu, asjudu, nasjudu. Yasjudu, he does sajda. Tasjudu, she does sajda. Tasjudu, you do sajda. Asjudu, I do sajda. And nasjudu, we do sajda. Alhamdulillah, by Allah's grace and fadl, we have completed lesson number ten.